நீதிமன்றத்தில் மொத்தமாக முப்பத்தி நான்கு நீதிபதிகள் உள்ளனர். அதில் ஒரே ஒரு பெண் நீதிபதி மட்டும்தான் இன்றைக்கும் உள்ளார். இந்தியா முழுவதும் பல்வேறு உயர்நீதிமன்றங்களில் பல உச்ச உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் பணியிடம் காலியாக உள்ளது. மிக குறிப்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருபத்தைந்து இடங்கள் காலியாக உள்ளது. இந்த இது போன்ற சூழ்நிலையில் பல்வேறு வழக்குகள் நிலுவையில் இருக்குது. குறிப்பாக தமிழ்நாட்டில் எட்டு கோடி மக்கள் வசிக்கக்கூடிய தமிழ்நாட்டில் உயர்நீதிமன்ற நீதிபதி பணியிடம் மிகவும் குறைவாக உள்ளது. அதையும் தாண்டி இன்றைக்கு உயர்நீதிமன்றங்களில் பெண் நீதிபதிகள் என்பது மிகவும் குறைவாக உள்ளன. நாம் ஒன்றே ஒன்று வலியுறுத்துகிறோம், இந்தியா முழுவதும் பெண் நீதிபதிகளை நியமிக்க வேண்டும். அதே போன்று இடஒதுக்கீடின் அடிப்படையில் பட்டியலினத்த மக்களுக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் அதே போன்று பெண்களுக்கும் முக்கியத்துவம் அளித்து உயர்நீதிமன்ற நீதிபதி பணி காலியாக உள்ள பணியிடங்களை உடனடியாக நிரப்பப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி நாளை சென்னை உயர்நீதிமன்றத்தில் உய ஆவின் வாயில் முன்பாக ஜனநாயக வழக்கறிஞர் சங்கம், சமத்துவ வழக்கறிஞர் சங்கம், ஆல் இந்தியா லாயர்ஸ் பிராக்டிஸ் அசோசியேஷனுடைய வழக்கறிஞர் சங்கம், இந்திய வழக்கறிஞர் சங்கத்தினுடைய வழக்கறிஞர் சங்கங்கள் இணைந்து நாளை ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்த இருக்கிறோம். இந்த அடிப்படையான இந்த மிக முக்கியமான இந்த கோரிக்கையை வலியுறுத்தி நடக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனைத்து வழக்கறிஞர்களும் வந்து திரளாக கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.